அனைவருக்கும் வணக்கம். DrSJ HotTvக்கு வரவேற்கின்றேன். ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, அதாவது மகேஸ்வரி அப்படிங்கிற ஐடியிலேருந்து 1 இயராக சுகர் 400க்கு உள்ளே இருக்குது, டேப்லெட் எடுக்கலை, டயட்டும் ஃபாலோ பண்ணல, பயமாக இருக்குது, அட்வைஸ் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. 400க்கு மேலே சுகர் இருந்தால் என்ன நடக்கும், இது எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், என்ன இயற்கையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். சர்க்கரை வியாதி ஒரு நோயே கிடையாது அப்படின்னு நிறைய பேர் நம்பிட்டு இருக்கிறாங்க. அது முற்றிலும் தவறு. சர்க்கரை வியாதினால நிறைய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அபரிமிதமாக சர்க்கரை விட்டுட்டோம்னா ரத்தம் எங்கெல்லாம் போகுதோ அந்த உறுப்புகள் எல்லாம் பாதிப்புகள் ஏற்படுத்தும். அதில் குறிப்பாக 5 முக்கியமான உறுப்பு பாதிப்புகள் ஏற்படுகிறது, டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன். இதனால் உறுப்பு செயலிழந்து போகிறத பார்க்குறோம். அதனால் சர்க்கரையின் அளவு 140க்குள்ளே மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு மேலே இருந்துன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அது என்னங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன், அதாவது இந்த நபர் சொல்கிற மாதிரி 400க்கு மேலே சில ஆண்டுகள் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா 2 விதமான காம்ப்ளிகேஷன் வருது. ஒன்று அக்யூட் காம்ப்ளிகேஷன், அப்போதைக்கு திடீர்னு வந்துடும். ரெண்டாவது கிரானிக் காம்ப்ளிகேஷன், அதாவது உள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும், உறுப்புகளை போய் அதை பாதிச்சிட்டு இருக்கும். ஆனால் என்ன உறுப்பு எப்படி பாதிப்படையுது, எவ்வளோ பாதிப்படைஞ்சிருக்கு நமக்கு தெரியாது, நம்ம நல்லாவே இருக்க மாதிரி இருக்கும். அந்த உறுப்பு ரொம்ப மோசமான பாதிப்பு உள்ளானதுக்கப்புறம் தான் நமக்கு அறிகுறிகளாக தெரிய ஆரம்பிக்கும். அப்போது அந்த உறுப்பு செயலிழந்து போகிறதுக்கே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த அக்யூட் காம்ப்ளிகேஷன் திடீர்னு ஒரு மயக்கம் வர்றது, கிடினஸ் வர்றது, உடல் சோர்வடைகிறது, உடல் அதிகமான உடல் எடை இழப்பு ஏற்படுறது, யூரின் போகும்போது அதிகமாக யூரின் போகிறது, இதெல்லாம் வந்து அக்யூட்டாக அப்போதைக்கு இருக்கக்கூடியது. இந்த கிரானிக் காம்ப்ளிகேஷன்றது தான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அது அறிகுறிகளை வெளியில் காட்டுறதில்ல. அதில் முக்கியமாக டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்னு சர்க்கரைனால சிறுநீரோட டியூப்ஸ் எல்லாம் பாதிக்கிறது, வடிகட்டிகள், சிறுநீரக வடிகட்டிகளை உள்பக்கெல்லாம் பாதிப்படைஞ்சு டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படிங்கிற கிட்னி ஃபெயிலியராக மாறுறது, கிட்னி டிசீஸாக மாறுறது ஒரு முக்கியமான காம்ப்ளிகேஷன். நிறைய பேர் இதனால் பாதிக்கப்படுறாங்க. ரெண்டாவது நியூரோபதி. நியூரோபதினா நரம்பு நோய்கள், சர்க்கரையினால் ஏற்படக்கூடிய நரம்பு நோய்கள். இதில் நிறைய பேர் ஸ்ட்ரோக்கு வந்து பார்த்துருப்போம். நம்ம நல்லா போயிட்டு இருந்தாருங்க, திடீர்னு அவர் வந்து மயக்கம் போட்டு விழுந்தார், போய் பார்த்தா ஸ்ட்ரோக்கு, ஒரு பக்கம் வரல, கை வரல, கால் வரல அப்படின்னு நிறைய நம்ம கேள்விப்படுறோம். இதுக்கு என்ன காரணம்னா இந்த மாதிரி திடீர்னு ஷூட்டப் ஆகக்கூடிய சர்க்கரை மூளை நரம்புகளை பாதிப்படைய வைக்கிறது, மூளையில் இரத்த குழாய் அதிர்வுகளை ஏற்படுத்துறது, மூளையில் இரத்த கசிவுகளை ஏற்படுத்துறது, மூளையில் போகக்கூடிய ப்ராப்பர் அந்த எலக்ட்ரிக்கல் சப்ளைஸ் எல்லாம் போய் டிஸ்டர்ப் பண்ணுறது, இதெல்லாம் மூளை செல்களை பாதிப்படைய செய்யுது. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா சர்க்கரையை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணாமல் விடுறது. இது டயபெட்டிக் நியூரோபதி. ரெண்டாவது டயபெட்டிக் பெரிஃபரல் நியூரோபதி. கால் எடுக்கிறது பார்க்குறோம், விரல் எடுத்துட்டாங்கன்னு பார்க்குறோம், ஆப்ரேஷன் பண்ணி காலையே எடுத்துட்டாங்க, நல்லா இருந்தாருங்க, வெளியில் ஒன்றுமே தெரியல, நல்லா இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் போய் பார்த்தோம்னா உள்ள புண்ணு இருக்குது, கால் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு எடுத்துட்டாங்க. எவ்வளோ கேள்விப்படுறோம் நம்ம. இதெல்லாம் சும்மா நான் கண் கட்டி வைத்தே என்ன, நம்ம கண் முன்னாடி தான் நம்ம பார்க்குறோம். அப்போ நம்ம நம்பணுமா இல்லையா, இப்படி ஒரு நோய் இருக்குது, இது இருந்ததுன்னா அந்த மாதிரி பாதிப்படைன்னு. இப்போ அதிகப்படியான சர்க்கரை இந்த மாதிரி 300 400லேயே நம்ம விட்டோம் அப்படின்னா கால் நரம்புகள், அதாவது லோவர் எக்ஸ்ட்ரிமிட்டியில் இருக்கக்கூடிய நரம்புகள் பாதிப்படைஞ்சு உணர்ச்சி கம்மியாகும், ரத்த ஓட்டம் போகாது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய தசைகள், எலும்புகள் இங்கெல்லாம் பாதிப்பு உண்டாகுது.
நாலாவது முக்கியமான ஒரு டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டயபெட்டிக் ரெட்டினோபதி, கண் பார்வை. ரொம்ப சின்ன சின்ன வயசு ஆட்களே வராங்க, கண் பார்வை தெரியலைங்க, பிளர்ராக இருக்குது, தலை வலிக்குது அப்படின்னு. அவங்க சுகர் செக் பண்ணி பார்த்தோம்னா 200 ப்ளஸில் காட்டிகிட்டு இருக்குது. இது சக்கரைனால் ஏற்படக்கூடிய கண் விழித்திரை பாதிப்பு. நிறைய பேர் ஒரு ஐ ஹாஸ்பிட்டல் போனோம்னா எவ்வளோ பேர் சக்கரைனால கண் பாதிப்பு அடைஞ்சு வராங்கன்னு அந்தந்த டாக்டர்கிட்ட கேட்டால் தான் தெரியும். அடுத்து முக்கியமாக ஆண்மை இழப்பு. ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா சர்க்கரை வியாதியை சரியாக கவனிக்காம விட்டால் ஆண்மை குறை வந்துடுது. அவங்களோட உடல் உறவு வச்சுக்க முடியல, குழந்தை பேரில் பிரச்சனை வருது, விந்தணு உற்பத்தியில் பிரச்சனை வருது, ஆண்குறி புண்ணு வருது. இந்த மாதிரி அவங்களுடைய பொட்டன்சியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். பெண்களாக இருந்தாலும் அதே மாதிரி தான், பிறப்புறுப்பு சம்பந்தமாக, கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை வருது, ஃபர்டிலிட்டி, கருமுட்டை உற்பத்தி பிரச்சனை, அந்த மாதிரியெல்லாம் சக்கரைனால வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேசிக்காக வரக்கூடியது. இது இல்லாமல் ஹார்ட் டிசீஸ், சர்க்கரை வியாதினால இருதய நோய் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சர்க்கரையும் ஹார்ட் டிசீஸும் அண்ணன் தம்பி மாதிரி, இது வந்து அது வரும், அது வந்து இது வரும், அந்த மாதிரி இருக்குது. இன்னைக்கு hyper tension, hypertensive heart disease இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரையை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணாதனால வர்றது. அதனால் உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்ல, நீங்கள் பார்த்துட்டு நிறைய பேர் சும்மா ஏதோ மருந்து சாப்பிடணும் இவர்கிட்ட அப்படிங்கிறதுக்காக நினைக்கிறீங்க. அப்படிலாம் எங்கிட்ட மருந்துக்கு வர வேண்டாம், எதுவுமே வர வேண்டாம். பட் தெரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் உண்மை. நீங்கள் வந்து ப்ராப்பராக உங்கள் டாக்டர்கிட்ட போய் கேட்டாலே இதெல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி சர்க்கரை 400க்குள்ளே ஏன் விடுறீங்க, உங்களை எது அப்படி ட்ரீட்மெண்ட்டுக்கு போகாமல் தடுக்குதுன்னு எனக்கு உண்மையிலே புரியல. அது மேலே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும். சர்க்கரையை கட்டுப்படுத்தணும். சர்க்கரையை உடனே குறைக்கிறதுக்கு ரெண்டே வழிகள் தான். ஒன்று ஃபாஸ்டிங் மெத்தட், விரத முறை பின்பற்றணும். டெய்லி ஒரு வேளை ஆகாரம் வந்துட்டு வெறும் காய்கறிகள் அல்லது ஒரு சில பழங்களோட நிறுத்திக்கணும். பெரு உணவுகள் எடுத்துக்கூடாது. இதை ஒரு வாரம் ஃபாலோ பண்ணிங்கன்னா 400 200க்கு வந்துடும். ரெண்டாவது, அந்த விரத முறையில் தொடர்ச்சியாக நீங்கள் நிலைச்சிருக்கிறது. அடுத்ததாக உட்கொள்கிற உணவில் அதிகமான கார்போஹைட்ரேட், மாவு பொருள், எப்போ பாரு இட்லி தோசை சோறே சாப்பிடாம கொஞ்சம் மாற்றி காய்கறிகள் அதிகமாகவும் சிறுதானிய உணவுகள் அதிகமாகவும் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் இருந்ததாக எடுத்துக்கிறது. மூணாவது, கண்டிப்பாக 250க்கு மேலே இருந்ததுன்னா டாக்டர் பார்த்து மருந்து எடுங்க. சித்த ஆயுர்வேத மருந்துகளோ அல்லது ஆங்கில மருந்தோ ஏதாவது ஒன்று ட்ரீட்மெண்ட்டாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு நண்பர் பாருங்கள், உங்களை மாதிரியே தான் சுகர் 200க்கு மேலே இருந்தவர். ஆனால் அவர் ஒரு பொடி சாப்பிட்டு அவரோட சுகர் வந்து கண்ட்ரோலில் வச்சிருக்கிறதா கமெண்ட் பண்ணியிருக்கிறார். அந்த ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். புண்ணிய கோடி அப்படிங்கிற ஐடியிலேருந்து சொல்லியிருக்கிறார் நம்மளோட ப்ரீவியஸ் டயபெட்டிக் வீடியோவில். நாவல் கொட்டை சூர்ணம் நான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். எனக்கு சுகர் வந்து 285 இருந்தது, 285, இப்பொழுது 129 தான் இருக்கிறது. அவர் சாப்பிட்டது என்ன? வெறும் நாவல் கொட்டை சூரணமும் உணவை பற்றியும் கண்டிப்பாக அவர் ஃபாலோ பண்ணியிருப்பார். அப்போ இந்த நாவல் கொட்டை சூரணம் ஒரு 200 to 300 range இருக்கிறவங்க ப்ராப்பராக டயட் ஃபாலோ பண்ணி இதை சாப்பிட்டுட்டு வந்தாலே சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்க முடியும். அதிகமாக யூரின் போகிறது, கால் எரிச்சல், பாத எரிச்சல், கை காலில் புண்ணு வருது, இதெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். ஆனால் கண்டிப்பாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணி குறைஞ்சிருதான்றதை அப்பப்போ டெஸ்ட் பண்ணி பார்க்கறது ரொம்ப முக்கியம். அப்போது நாவல்கொட்டை சூரணம் மட்டும் இல்லை, இன்னும் அது மாதிரி இன்னும் நிறைய மருந்துகள் இருக்குது. உங்கள் டாக்டர் போய் பார்த்தா உங்களுக்கு கொடுப்பாங்க.
நாவல்கொட்டை சூர்ணம் வேணுங்கிறவங்க கீழே லிங்க் கொடுக்குறேன், ஆன்லைன்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்க. ஸோ 400 கண்டிப்பாக இது அலோவ் பண்ணவே கூடாது. உடனடியாக போய் டாக்டர்கிட்ட பார்க்கணும். இந்த விஷயங்கள் நான் சொன்னதை மைண்டில் வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். சர்க்கரையினால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் மிக அதிகமாக வந்துட்டு இருக்கு, உடல் பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.